கவிதா ஜவகர் அவர்களின் அருமையான பேச்சு. திருச்சி நகரத்தார் மகளிர் சங்கம்.
விட்டு பொன்னாடை பொருத்துவாங்க, அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் ரொம்ப வித்தியாசமா நான் இங்கே தான் பார்க்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பெண்களின் ஆட்சி. இது ஆட்சிகளின் மாநாடு இல்ல, பெண்களின் ஆட்சி மாநாடு. ஏன்னா அரசாங்கமே 33% இப்பதான் கையெழுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது இன்னும் 9-10 வருஷம் ஆகும் 33%க்கு. ஆனால் நம்முடைய நகரத்தார் சமூகத்தில் 100% பெண்கள் சுதந்திரமாகவும் உங்களுடைய பண்பாட்டை பக்தியை நீங்களே பரப்புங்கள் என்று அவர் பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அதை நீங்க நல்ல விதமா பயன்படுத்திக்கிறீங்க பாருங்க, அதுதான் முக்கியம். கபிலா சொன்ன மாதிரி இந்த பெண் வேலைகள் இருக்கிறது, அதை பெண்கள் தான் செய்யணும், குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு கூப்பிடுங்க செட்டியார அப்படிங்கிற வார்த்தை இன்றைக்கு வரைக்கும் தமிழ் மக்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது என்றால் அந்த சைவ பணியை, ஆலய பணியை என்னைக்கு நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்பதில் உறுதியா இருக்கிறீங்க. வாலி தான் சொல்வார், நகரத்தார் இல்லை என்றால் சைவமும் தமிழும் நகரத்தான் சாத்தியமா? நகரத்தார் இல்லைன்னா இந்த நகரமே செய்யாது. இந்த விஷயத்தில் நகரத்தார் சிகரத்தார் என்று வாலி எழுதுவார். அதை இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு இதை மாதிரி வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நாங்களும் உடுத்திட்டு வந்துருப்போம். ரொம்ப அழகா இருக்கு. புதுக்கோட்டையில இருந்து வந்தவங்கள, திருப்பூர்ல இருந்து வந்தவங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு செட் சேரீ. என் பக்கத்துல உட்கார்ந்து ஆச்சி சொன்னாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு செட் சேரீ. திருப்பூர் சேரீ கொஞ்சம் அழகா இருக்குல்ல அப்படின்னாங்க. அங்கதான் நம்ம பெண்கள்ங்கிறத நிரூபிக்கிறோம். ஆமா, அது ரொம்ப அழகா இருக்கு, அடுத்த தடவை மாத்திருவோம். இப்ப பார்க்கறதுக்கே ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக இருந்தது. பெண்களுக்கு என்ன பங்கு இருக்கிறது? இப்ப விவேகானந்தர் தான் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்வார், எந்த சமூகம் பெண்களை கொண்டாடுகிறதோ, எந்த சமூகம் பெண்களை மதிக்கிறதோ, எந்த சமூகம் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருகிறதோ அந்த சமூகம்தான் வாழ்க்கையில் முன்னேறும் என்று சொல்வார். அந்த வார்த்தைக்கு அடையாளமாக இந்த நகரத்தார் சமூகம் அப்படியே இருக்கிறது. பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது, பெண்கள் கொண்டாடப்படுகிறார்கள், பெண்கள் முன்னிறுத்தப்படுகிறார்கள் என்றால் அதற்கு வீட்டில் இருக்கிற அந்த ஆண் சிங்கங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை மீண்டும் ஒரு முறை சொல்லி, கவிமணி ஒரு வார்த்தை சொல்வார். எப்பவுமே பெண்கள் பெண்கள் நம்ம 1000 கொண்டாடினாலும் பெண்களுக்குன்னு சில வேதனைகள் இருக்கு, பெண்ணா பிறந்ததுக்குன்னு ஒரு துயரம் இருக்குதான் செய்யுது இல்லையா? கவிமணி சொல்வார், மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதை எழுதிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தி கீழே எழுதுனா, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்ய வேண்டும் என்று சொன்னார் கவிமணி. கீழே பின் குறிப்பு, கவிமணி பெண்ணாக பிறந்திருந்தால் இப்படி சொல்லியிருக்க மாட்டார். அது உண்மைதானே. பெண்ணாய் பிறப்பதிலும் பெண்ணாய் வாழ்வதிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அத்தனை துயரங்களை தாண்டி தான் இன்னைக்கு 8 வருஷமா இந்த சங்கம் நின்று கொண்டிருக்கிறதுனா, வீட்டையும் கவனித்து கணவன் குழந்தைகளையும் கவனித்து இந்த சமூகத்துக்கும் நீங்கள் பங்காற்றி இருப்பதற்காகவே உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இப்படியே வாழ்த்து சொல்லி மீதி அரை மணி நேரத்தை ஓட்டிட்டோம்னு வைங்களேன். அடுத்த வருஷம் இந்த தலைப்புல பேசி திரும்ப ரொம்ப ஈஸி. இங்க 63 நாயன்மார்கள்ல இயற்பகை நாயனாருக்குன்னு ஒரு பேர் இருந்தா, இறைவனே அம்மைன்னு கூப்பிட்ட காரைக்கால் அம்மையார் எவ்வளவு பெரிய ஆள். கடவுளுக்கே சாப்பாடு போட்ட விருந்தோம்பல் செய்த நகரத்தார் காரைக்கால் அம்மையார்ல இருந்து நீங்க வந்ததுனால அந்த வழி வழி சமூகம் இன்றைக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கு விருந்தோம்பல் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அவர் சொன்னார்ல, அந்த அந்த சாமி படம்லாம் கொடுத்தாரு, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? இப்போ அதுக்கு நாங்கள் நிர்வாகியாக வேற செய்யணுமா? என்னங்க இப்படிலாம் வஞ்சா? அதான் எதுக்குமே செலவழிக்க மாட்டோம், சிக்கனமாக இருப்போம்னு அவர் சொன்னார்ல. விருந்தினராக வந்திருந்தாலும் நீங்கள் நிர்வாகிகள் உங்களுக்கு கிடையாது, போ, சிக்கனம் பிடிக்கிறாங்க. ஆனால் கல்யாணத்தில் சாப்பாடுல வசதியில வந்தவங்களை வரவேற்கிறதுல எந்த அளவுகோலும் கிடையாது. எல்லையே இல்லாத மகிழ்ச்சியை நாங்கள் ஒன்று கூடி கொண்டாடுவோம் என்பதில் ஒரு அழகா சொன்னார் இல்லையா? அந்த விருந்தோம்பல் தான் காரைக்கால் அம்மையாரை பார்த்து இறைவனை அம்மையே என்று அழைத்திருக்கிறார் என்றால் அந்த சைவம் எவ்வளவு காலமாக உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் அந்த சைவத்தை நீங்கள் பின்னோற்றி போய்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த பக்தியை பிள்ளைகள்கிட்ட இருந்து தள்ளி போகாம பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு காலத்துல கடவுளை ஒதுக்குவதும் கடவுளை மறுப்பதும் ரொம்ப ட்ரெண்டிங் மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் கிடையாது. நம்ம இறைவனால தான் வந்தோம், இறைவனால தான் வழி நடத்தப்படுகிறோம், இறைவன் தான் எல்லாம் என்ற அந்த ஊ போட்டு ஆரம்பிப்பீங்க இல்லையா, அதை என்னைக்கும் பிள்ளைகள் விட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். எவ்வளவு மாடர்னா மாறினாலும் நாம தான். நம்முடைய அடிப்படை வேர் என்பது இங்கே தான் இருக்கிறது. அவங்க லண்டன் போகலாம், அமெரிக்கா போகலாம், சுவிட்சர்லாந்து போகலாம், எங்க வேணாலும் போகட்டும், வேணுமானாலும் விரிக்கட்டுமா. இந்த 75 ஊராங்க, 76 ஊர், 76 ஊர்ல தான் உங்க வேர் ஆழமாக இருக்கிறது என்பதை அவங்க மனசுல ஆழமாக பதிவு செய்து விடுங்கள். ஏன்னா அது எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். இனிமேலாம் மாற்ற முடியாது அப்படிலாம் இல்லை. உங்க மனசு சரியா இருக்கிற வரைக்கும் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம மனசு இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, காலம் மாற மாற நம்மளுக்கு ஒண்ணுன்னா மனசு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுது, அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மனசு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுது. நான் உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நம்மளுக்கு நல்லதா நடக்குது, எல்லாம் நல்லதா நடக்குது, என்னெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் நடக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? கடவுள் கண்ணை திறந்துட்டான், கடவுள் கண்ணை திறந்துட்டான், நம்ம வேண்டுனதெல்லாம் கிடைக்குது. இப்ப நமக்கு பிடிக்காத எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு நல்லதா நடக்குதுன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? கடவுளுக்கெல்லாம் கண்ணே கிடையாது, கண்ணை மூடிக்கிட்டாரா, இவன்லாம் ஒரு மனுஷன், இவெல்லாம் ஒரு ஆளு, என்ன ஆட்டம் போடுறாங்க சொல்லுவோமா இல்லையா? நமக்கு நல்லது நடந்தா கடவுள் கண்ணை திறந்துடுறாரு, அடுத்தவங்களுக்கு நடக்குதுன்னா கடவுள் கண்ணை மூடிடுறாரு. சரி, நமக்கு கஷ்டமா வருது, ரொம்ப கஷ்டமா வருது, இப்ப என்ன சொல்லுவோம்? கடவுள் நல்லவனை தான் சோதிப்பார். ஏன்னா நம்ம நல்லவன்ல, கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பார், கடைசி கைவிட மாட்டார். இப்ப எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு இதே மாதிரி கெட்டதா நடக்குது, என்ன சொல்லுவோம்? ஆடுன ஆட்டத்துக்கு வேணாம், ஆண்டவன் கொடுத்தாம்ல உனக்கு. நமக்கு கெட்டது வந்ததுன்னா கடவுள் சோதிக்கிறாராமா, டெஸ்ட் வைக்கிறாரு, பரீட்சை எழுதி மார்க்கு. அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு கெட்டது நடந்தா ரிசல்ட்டே வந்துருச்சு, முட்டை. என்ன மனசு பாருங்க. நம்ம வீட்டுல நைட்டு 12 மணிக்கு ஏதோ ஒரு ஜல் ஜல்னு ஒரு சத்தம் கேட்குதுன்னு வைங்க. இப்ப என்ன சொல்லுவோம், எங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் குடியிருக்கு. எங்க மாமியாருக்கு ஒரு பொண்ணு பிறந்து இறந்து போச்சு, அது தெய்வமா இருக்குது. அன்னைக்கு குடும்பக்காரங்க கூட சொன்னா, அந்த பெண் தெய்வத்தை நீங்க வழிபட்டா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் ஒவ்வொரு வருஷமும் அவங்கள நான் வணங்கி நல்ல பட்டு சேரியெல்லாம் வாங்கி வச்சு படையல் போட்டு நானே அதை கட்டிக்குவேன்.
நானே இதை கட்டிக்குவேன்.
சொல்றோமா, நம்ம வீட்டுல ஒரு சத்தம் கேட்டா பெண் தெய்வம் குடி இருக்குது, அது பாட்டுக்குள்ள வந்து உட்காந்துருச்சு.
பெண் தெய்வம் கூடி இருக்கான்.
எந்த வீட்டுல இதே மாதிரி சத்தம் கேட்குது, ஜல் ஜல்னு ஒரு சத்தம் கேட்குதுன்னு வைங்க. இப்ப என்ன சொல்லுவோம், எங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் குடியிருக்கு. எங்க மாமியாருக்கு ஒரு பொண்ணு பிறந்து இறந்து போச்சு, அது தெய்வமா இருக்குது. அன்னைக்கு குடும்பக்காரங்க கூட சொன்னா, அந்த பெண் தெய்வத்தை நீங்க வழிபட்டா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் ஒவ்வொரு வருஷமும் அவங்கள நான் வணங்கி நல்ல பட்டு சேரியெல்லாம் வாங்கி வச்சு படையல் போட்டு நானே அதை கட்டிக்குவேன்.
நானே இதை கட்டிக்குவேன்.
சொல்றோமா, நம்ம வீட்டுல ஒரு சத்தம் கேட்டா பெண் தெய்வம் குடி இருக்குது, அது பாட்டுக்குள்ள வந்து உட்காந்துருச்சு.
பெண் தெய்வம் கூடி இருக்கான்.
எந்த வீட்டுல இதே மாதிரி சத்தம் கேட்குது, பேய் வீடு, காஞ்சனா குடி இருக்குது, சந்திரமுகி அப்பப்ப வந்துட்டு போறதா கேள்வி. யாரும் அங்க வாடகைக்கு போகாதீங்க, யாரும் அந்த வீட்டை வாங்காதீங்க. சொல்றோமா இல்லையா? நீங்க ரொம்ப உணர்ந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் கைதட்டுறாங்க, ஆமா ஆமா அப்படித்தான் சொல்றாங்க. என்ன மனசுங்க நம்ம மனசு. மத்தியானம் நம்ம வீட்டுல செட்டியார் சாப்பிட்டு படுத்திருக்கிறார். மாடியில திடு திடு திடுதிடுன்னு சத்தம் கேக்குது. என்ன என்னங்கிறார். எல்லாம் உங்க பேர பிள்ளைங்க தான், உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியா ஓடுது, என்ன மான் கணக்கா விளையாடுது, எல்லாம் மொபைல்ல விளையாடாம ஓடி விளையாடுது பாரு. இப்படித்தான் இருக்கணும் பிள்ளைங்கன்னா, இப்படித்தான் இருக்கணும். எதிர்த்த வீட்டு பிள்ளைங்க வந்து விளையாடுதுன்னு வைங்க, பிள்ளைகளை பறிச்சோன்னா தொல்லைகளை பத்து வச்சிருக்காங்க. எரும மாடு மாதிரி மத்தியானம் இவ்வளவு பணம் வேணும், உடனே தங்கம் வைரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவர் நின்று கணக்கு எழுதிட்டு கிளம்பிடுவார். அரசன் உட்காந்து கடன் வாங்கிக்கிறார். இப்ப எல்லாத்தையும் உதறிட்டு போயிட்டார். பட்டினத்தார் இந்த மாதிரி துறவி ஆயிட்டார். ஏன் தெரியல ஆயிட்டார். சரி தேடி போறாரு அரசர். அவர் ஒரு பாறையில கோமணத்தோட உட்காந்துருக்கிறார். அரசன் இப்படி கும்பிட்டு அவர் காலை தொட்டு கும்பிட்டு, இதுல என்ன கிடைச்சிருக்குன்னு இப்படி வந்துட்டீங்க? சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உனக்கு நான் கடன் கொடுக்க வருவேன், நீ கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்ப, நான் நின்னுக்கிட்டு உனக்கு கடன் தருவேன். இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா நீ என் காலை தொட்டு கும்பிட்ட பாத்தியா, இதைத்தான் என் ஆன்மீகம் எனக்கு தந்தது. இந்த உலகத்தின் பற்றை அறுத்து எறிந்து விட்டால் அந்த உலகம் கையில் கிடைக்கும் என்பதை இந்த மண்ணில் ரொம்ப ஸ்பஷ்டமா விளக்கியவர் பட்டினத்து அடிகள். அந்த குலத்திலிருந்து நாம் வந்திருக்கிறோம் என்றால் எல்லா செல்வமும் வேண்டும், ஆனால் இது நிலையில்லாதது என்கின்ற மனத்திட்பமும் நமக்கு இருக்க வேண்டும். அதனாலதான் இன்ப சுற்றுலா கூட நீங்க எங்க போறீங்க? கோயில் குளத்துக்கு போறீங்க, சினிமாவுக்கு போகல, ஊர் சுத்த போகல, பூங்கா பார்க்க போகல. அங்கேயும் போய் சாமி கும்பிடுறதும் திருப்புகழ் பாடுவதும் திருவாசகம் முற்றோதுவதுமாக இருக்கிறீர்கள் என்றால் எல்லாமே கடவுள் கொடுத்ததுதான், அதை திரும்பவும் கடவுளிடம் கொண்டு போய் சேர்ப்பதுதான் நியாயம் என்கின்ற அந்த மனசு இருக்கிறது இல்லையா, அந்த மனதை மட்டும் தயவு செய்து பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மனசு நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கும். மனசு ஒரு குரங்கு மாதிரின்னு சொல்றாங்க இல்லையா, அது நம்மளை இப்படி இப்படி மாத்திக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய பணக்காரர் பணம் சேர்த்துட்டே இருக்கிறார். ஒரு பெரிய வீடு நல்லா ஊட்டியில வாங்கணும், நல்லா ஜாலியா வாழலாம் அப்படின்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. சரி, நீ வரும் தேடி பிடிச்சி ஊட்டியில ஒரு வீடு வாங்கிட்ட. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வாழ்க்கை நல்லா போகுது. இப்ப மனசு சொல்லுது, இந்த வீடு ரொம்ப போர் அடிக்குதுல்ல, வேற வீடு வாங்கலாமே, இதை விட பெருசா. ஆமா வாங்கலாமே அப்படின்ட்டு தரகரை கூப்பிடுறாரு. இப்ப இந்த வீடை வித்துடணும். ஆ சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் பாத்துக்கிறேன்ட்டு போயிட்டார். அப்ப வேற வீடு வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நியூஸ் பேப்பர் பார்த்துட்டே இருக்கிறார், வேற புது வீடு வந்தா வாங்குவோன்ட்டு. ஒரு நாள் ஒரு வித்தியாசமான விளம்பரம், ஏரிக்கு பக்கத்தில் மேகங்கள் கொஞ்சுகிற மலை அடிவாரத்தில் அருகில் கவிதை எழுத தோன்றுகிற அளவுக்கு ஒரு அருமையான வீடு இருக்கிறது. சார் வீடுனா இதாண்டா வீடு. அந்த நம்பருக்கு போன் பண்ணி, சார் இந்த அட்ரஸ்ல இருந்து பேசுறேன், எனக்கு இந்த வீடு வேணும். சாரி சார், உங்களுக்கு விற்க முடியாது. ஏன் சார்? அது உங்க வீடு தான் சார். அந்த தரகர் தான் சார் நான். அட பாவி, என் வீடு இவ்வளவு அழகானதா, உங்க வீடு தான் இவ்வளவு அழகா இருக்கு. அந்த வார்த்தைகள் தான். இப்ப நம்ம கிட்ட எல்லா நல்லதும் இருக்கிறது. ஆனா அந்த மனசு என்ன செய்யுது, ஓடிக்கிட்டே இருக்குது. அதுதான் ஒரு சினிமா பாடல்ல வாலி சொல்வார், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போன போக்கிலே மனிதன் போகலாம். இந்த மனசு போற போக்கிலெல்லாம் ஓடிக்கொண்டே இருந்தால் நம்மளால நிதானமா நின்று யோசிக்க முடியாது. அந்த மனதை ஒருமைப்படுத்துவதற்கு, நிலைநிறுத்துவதற்கு தான் தியானம் என்ற ஒன்றை நம்முடைய பெரியோர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை பிள்ளைகளுக்கு நீங்க வீட்டுல உட்கார்ந்து சாமி கும்பிடும்போது ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் அவங்கள கண்ணை மூடி அமைதியாக இருக்க சொல்லுங்க. கண்ணை மூடி 5 நிமிஷம் அவங்க டெய்லி அமைதி.
சாப்பிடுவார். இனிப்பாக இருந்தால் தங்கை சாப்பிடுவாள். சாப்பாடு மிச்சம் இருந்தால் மட்டுமே தாய் சாப்பிடுவாள். நம்ம நகரத்தார் வீடுகள்லயே எவ்வளவு அழகா.